அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜனவரியிலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரையிலான நியமனங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அப்பாயின்மெண்ட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட current affairs வீடியோஸ்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள். கரண்ட் அஃபேர்ஸுக்குன்னு தனியாகவே ஒரு ஃபோல்டர் இருக்கும். ஓகேவா? வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, புதிய யூபிஎஸ்சி தலைவராக பதவியேற்றவர் யார்? யூபிஎஸ்சி தலைவராக புதுசாக பதவி ஏற்றவர் யார்? ஆன்சர் பிரீத்தி சுதன் அவர்கள். பிரீத்தி சுதன் அவர்கள். யூபிஎஸ்சி அப்படின்னா யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். ஓகேங்களா? இது ஒரு அரசு சார்ந்த நிறுவனமாக இருக்குது. பகுதி பதினான்கில் சட்டப்பிரிவு முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூன்று வரைக்கும் யூபிஎஸ்சியை பற்றி சொல்லியிருக்காங்க. யூபிஎஸ்சி தலைவர் மற்றும் பிற உறுப்பினர்களை நியமிக்கிறது யாருன்னா ஜனாதிபதி. ஓகேங்களா? இவங்களுடைய பதவி காலம் அப்படிங்கிறது ஆறு ஆண்டுகள் இருக்கும், அல்லது அறுபத்தி ஐந்து வயது வரைக்கும் இவங்களுடைய பதவி காலம் அப்படிங்கிறது இருக்கும். அடுத்த வினா, புதிய இராணுவ தளபதி யார்? புதிய இராணுவ தளபதி யார்? ஆன்சர் உபேந்திர திவேதி அப்படிங்கிறவர் தான். உபேந்திர திவேதி. கடற்படை தலைவராக இருக்கவர் யாருன்னா தினேஷ் கே திரிபாதி அவர்கள். கடற்படை துணை தலைவர் யாருன்னா கிருஷ்ண சுவாமிநாதன். விமானப்படை தலைவர் வந்து விவேக் ராம் சௌத்ரி. விமானப்படையின் துணைத் தலைவர் அமர்பிரீத் சிங் அமர்பிரீத் சிங் அப்படிங்கிறவர். ஓகேவா? அடுத்தது இராணுவத்தின் புதிய துணை தளபதி யார்? இராணுவத்தோட புதிய துணை தளபதியாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer N S Raja Subramani. N S Raja Subramani அவர்கள். அடுத்து பாருங்க, பத்திரிகை தகவல் பணியகத்தின் முதன்மை இயக்குனர் ஜெனரலாக பொறுப்பேற்றவர் யார்? பத்திரிகை தகவல் பணியகத்தோட முதன்மை இயக்குனர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ஷெய்பாலி சரண். ஷெய்பாலி சரண் அவர்கள். அடுத்தது சாட் அப்படின்னு சொல்லப்படுறதோட தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? செக்யூரிட்டிஸ் அப்ளியேட் ட்ரைபுனல் அப்படின்னு சொல்லப்படுறதோட தலைமை அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? எஸ்ஏடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்சர் தினேஷ்குமார். ஓகேங்களா? செக்யூரிட்டிஸ் மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் இது. இதுவும் ஒரு சட்டபூர்வ அமைப்பு தான். இதோட தலைமையகம் மும்பையில் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இந்தியாவோட முக்கிய நிதி கட்டுப்பாட்டாளர்களின் உத்தரவுகளுக்கு எதிரான மேல்முறையீடுகளை இது வந்து விசாரிக்கும். ஓகேவா? சட்டம் மற்றும் நீதி அமைச்சகம் சட்ட விவகாரங்கள் துறைக்கு கீழே இது வந்து வருது. அடுத்தது பாருங்க, பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? எஸ்எஸ்சி. எஸ்எஸ்சியோட ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ராகேஷ் ரஞ்சன் அவர்கள். ராகேஷ் ரஞ்சன். அடுத்த வினா, இந்தியாவின் பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி அவர்கள். ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு இரண்டாவது பிரதமர், தொடர்ந்து மூணு பொது தேர்தலில் வெற்றி பெற்றவர். இரண்டாயிரத்தி பதினாலு இருபத் சாரி பத்தொம்போது இருபத்தி நான்கு தேர்தல். ஓகேவா?
ஸோ பிரிவு எழுபத்தி நாலு ஒன்று என்ன சொல்லுது அப்படின்னா, குடியரசுத் தலைவருக்கு உதவும் ஆலோசனை உதவவும் ஆலோசனை வழங்கவும் பிரதமர் தலைமையில் ஒரு அமைச்சர் குழு இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. பிரிவு எழுபத்தஞ்சு வந்து கேபினெட் அமைச்சர்கள் அப்படிங்கிறவங்க பிரதமரோட ஆலோசனையின் பேரில் தான் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுறாங்க. ஸோ பிரதமரோட நியமனமும் ஜனாதிபதியால் தான் மேற்கொள்ளப்படும். குறைந்தபட்ச வயது அப்படின்னா நீங்கள் பிரதமர் ஆகணும்னு அப்படின்னா இருபத்தஞ்சு இருக்கணும். சாரி, லோக்சபா உறுப்பினர் ஆகணும்னா இருபத்தஞ்சு இருக்கணும். ஸோ அப்போ நீங்கள் பிரதமராகவும் ஆகலாம். ஓகேவா? ராஜ்யசபா உறுப்பினர் ஆகணும்னா முப்பது வயசு இருக்கணும். இந்தியாவின் முதல் காங்கிரஸ் அல்லாத பிரதமர் யாருன்னா மொரார்ஜி தேசாய். தென்னிந்தியாவிலிருந்து முதல் பிரதமராக இருந்தவர் பி வி நரசிம்மராவ் அவர்கள். நீண்ட காலம் பதவி வகித்த பிரதமர்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். ஸோ அதை இப்போ கூடிய விரைவில் பீட் பண்ணிடுவார் நம்ம ஆள். அடுத்து பாருங்கள், என்ஏஎஃப்இடி அதோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்திய தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தைப்படுத்துதலோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கவர் யார்? ஆன்சர் ஜெதா அகீர். ஜெதா அகீர் அப்படிங்கிறவர் தான். ஓகேவா? National Agricultural Cooperative Marketing Federation of இந்தியாவோட தலைவர். இது நிறுவப்பட்டது அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில். இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது ஐஎஃப்எஃப்சிஓட தலைவராக இருக்கவர் யார்? இந்திய உழவர் உர கூட்டுறவு சங்கத்தோட தலைவர், சங்கம் சாரி அதோட அந்த நிறுவனத்தோட தலைவர். ஆன்சர் என்ன? திலீப் சங்கானி. திலீப் சங்கானி அப்படிங்கிறவர் தான் இந்தியன் ஃபார்மர்ஸ் ஃபெர்டிலைசர் கோஆப்ரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தொடங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில். இதோட தலைமையகமும் புதுதில்லியில் தான் அமைஞ்சிருக்கு. அடுத்த வினா, யுனிசெஃபின் இந்தியாவின் தேசிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? யுனிசெஃப் அமைப்பு இருக்கிற அதோட இந்தியாவின் தேசிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? கரீனா கபூர். கரீனா கபூர் அவர்கள். ஓகேங்களா? அடுத்த வினா, சிபி ராதாகிருஷ்ணன் எந்த மாநிலத்தின் புதிய ஆளுநரானார்? சிபி ராதாகிருஷ்ணன் எந்த மாநிலத்தோட புதிய ஆளுநராக நியமிக்கப்பட்டார்? ஆன்சர் மகாராஷ்டிராவோட ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அங்கே இருக்கிற முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே, ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன். ஓகேவா? பதினாறாவது நிதி ஆணையத்தின் புதிய உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? பதினாறாவது நிதி ஆணையத்தோட புதிய உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் மனோஜ் பாண்டா. ஓகேங்களா? இந்திய குடியரசுத் தலைவரால் இருநூற்றி எழுபத்தி எண்பதாவது பிரிவு இருநூற்றி எண்பதாவது பிரிவு மூலமாக உருவாக்கப்படுறது தான் நிதி ஆணையம். இது வந்து மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையே உள்ள நிதி உறவுகளை வரையறுக்கும். ஸோ பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது. ஓகேங்களா? இந்த நிதி ஆணையத்தில் ஒரு தலைவர் இருப்பாங்க, நான்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. தலைவர் யாருன்னா அரவிந்த் பனகாரியா. மனோஜ் பாண்டாங்கிறவர் அந்த நாலு பேரில் ஒரு உறுப்பினர். ஓகேங்களா? முதல் ஆணையம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் அமைக்கப்பட்டுச்சு. அடுத்த வேணா பாருங்க, என்எஸ்சியின் என்எஸ்ஜியின் டைரக்டர் ஜெனரலாக நியமிக்கப்பட்டவர் யார்? என்எஸ்சியோட டைரக்டராக நியமிக்கப்பட்டவர் யார்?
ஆன்சர் நளின் பிரதாப். நளின் பிரதாப் தேசிய பாதுகாப்பு காவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு பூனைகள் அப்படின்னு இந்த அமைப்பை வந்து அழைப்பாங்க. இவங்க வந்து பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு. ஓகேங்களா? உள்துறை அமைச்சகத்தின் கீழே இவங்க வந்து செயல்படுறாங்க. பதினாறு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இது வந்து தொடங்கினாங்க இந்த அமைப்பை. இதோட தலைமையகம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது பாருங்கள், டபிள்யூஇஎஃப் அதோட அறங்காவலர் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? டபிள்யூயூஎஃபோட அறங்காவலர் குழுவின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் கிளாஷ் ஸ்வாப் அப்படிங்கிறவர் தான். கிளாஷ் ஸ்வாப் அப்படிங்கிறவர் தான். டபிள்யூயூஎஃப் அப்படின்னா உலக பொருளாதார மன்றம். ஓகேங்களா? இது நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில். தலைமையகம் ஜெனீவாவில் இருக்குது, சுவிட்சர்லாந்து. அடுத்த வினா, சர்வதேச நாணய நிதியத்தின் எம்டியாக நியமிக்கப்பட்டவர் யார்? சர்வதேச நாணய நிதியத்தின் எம்டியாக நியமிக்கப்பட்டவர் கிறிஸ்டலினா ஜார்ஜிவா. கிறிஸ்டலினா ஜார்ஜிவா அப்படிங்கிறவர் தான். ஐஎம்எஃப் அப்படின்னா சர்வதேச நாணய நிதியம், இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில். தலைமையகம் வாஷிங்டன் டிசியில் இருக்குது, அமெரிக்கா. ஓகேங்களா? அடுத்த வினா பாருங்கள், தேசிய புலனாய்வு அமைப்பின் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் என்ஐ. ஓகேங்களா? என்ஐஏ அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேரை நேஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. ஓகேங்களா? பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட அமலாக்க நிறுவனம். ஸோ இதோட ரைடு தான் நாடு ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு இப்பயும். ஸோ நிறுவப்பட்டது ரெண்டாயிரத்தி ஒன்பதில். ஆளும் குழு அப்படின்னா உள்துறை அமைச்சகம் தான். ஓகேங்களா? இதோட இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னா சதானந்த தீதி அப்படிங்கிறவர். சதானந்த வசந்த் தீதி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களின் சங்கத்தோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஸோ அதாவது பார் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, பார் கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாங்க, வழக்கறிஞர்கள் சங்கம். ஸோ இதோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? கபில் சிபல். அடுத்து பாருங்க, இந்திய தேர்தல் ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் என்ன அப்படின்னா ஞானேஷ்குமாரும் சுக்பீர் சிங் சந்து அவர்களும் நியமிக்கப்பட்டாங்க. ஏன்னா இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி, அதாவது இப்போ நடந்துச்சுல எலெக்ஷனு லோக்சபா, ஸோ அதுக்கு முன்னாடி தான் ரெண்டு பேரும் வந்து ரிசைன் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. அதுதான் ஞானேஷ்குமார், சுக்பீர் சிங் சிங் சந்து அப்படிங்கிறவங்க. ஸ்ரீ ராஜீவ்குமார் தான் இருபத்தி ஐந்தாவது தலைமை தேர்தல் ஆணையர். இவங்க ரெண்டு பேரும் தேர்தல் ஆணையர்கள். ஓகேங்களா? இந்திய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது சட்டப்பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலின் மூலம் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ பதவி காலம் அப்படின்னா ஆறு வருடம் அல்லது அறுபத்தி ஐந்து வயது வரைக்கும் நீங்கள் இருந்துக்கலாம். நியமனம் ஜனாதிபதியால் மேற்கொள்ளப்படுது. இந்தியாவோட முதல் தலைமை தேர்தல் ஆணையர் அப்படின்னா சுகுமார் சென் அவர்கள். ஓகேங்களா? அடுத்த வினா, இந்தியாவின் விஜிலன்ஸ் கமிஷனராக பதவியேற்றவர் யார்? இந்தியாவோட விஜிலன்ஸ் கமிஷனராக பதவியேற்றுக்கிட்டவர் யாருன்னா ஏஎஸ் ராஜீவ். ஏஎஸ் ராஜீவ் அவர்கள். ஸோ தலைவர் யாருன்னா பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா. இதோட தலைவர் வந்து பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா, கமிஷனர் தான் ஏஎஸ் ராஜீவ் அவர்கள். விஜிலன்ஸ் கமிஷனர்கள் அப்படின்னா அரவிந்த் குமார், ஏஎஸ் ராஜீவ் அப்படிங்கிற இந்த ரெண்டு பேர். ஓகேங்களா? சட்டப்பூர்வ அமைப்பு இது வந்து அரசாங்க ஊழலுக்கு தீர்வு காண்றதுக்காக இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் தொடங்கப்பட்டிருக்கு. ஊழல் தடுப்பு குழுவின் பரிந்துரைகள் மீது தனது அறிக்கையை இந்திய ஜனாதிபதி கிட்ட தான் இவங்க சமர்ப்பிப்பாங்க. மத்திய விஜிலன்ஸ் கமிஷனர்கள் அப்படின்னா மூணு பேர் கொண்ட குழுவின் பரிந்துரையின் பேரில் ஜனாதிபதியால் நியமிக்கப்படுவாங்க. அந்த மூணு பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமர், உள்துறை அமைச்சர், மக்களவையில் இருக்கிற எதிர்க்கட்சி தலைவர். இப்போ எதிர்க்கட்சி தலைவர் யாருன்னா ராகுல் காந்தி. ஓகேங்களா? பதவி காலம் அப்படிங்கிறது இவங்களுக்கு நான்கு ஆண்டுகள் இருக்கும். அடுத்த வினா, ஐசிஜேவோட புதிய தற்போதைய தலைவர் யார்? ஐசிஜேவோட தலைவர் யார்? ஆன்சர் என்ன? நவாப் சலாம். நவாப் சலாம் அப்படிங்கிறவர் லெபனானை சேர்ந்தவர். ஐசிஜேனா என்னன்னா சர்வதேச நீதிமன்றம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் தொடங்கியிருக்காங்க. இதோட தலைமையகம் தி ஹேக் அப்படிங்கிற நகரில் இருக்குது, நெதர்லாந்தில். அடுத்த வேணாம் பாருங்க, நீதிபதி ரிது ஃபக்ரி எந்த உயர்நீதிமன்றத்தின் முதல் பெண் தலைமை நீதிபதி ஆனார்? நீதிபதி ரிது ஃபக்ரி அப்படிங்கிறவங்க எந்த உயர்நீதிமன்றத்தோட முதல் பெண் தலைமை நீதிபதி? உத்தரகாண்ட் நீதிமன்றம். ஓகேங்களா? உயர்நீதிமன்றம் அப்படிங்கிறது பிரிவு இருநூற்றி பதினாலுலேருந்து முப்பத்தி ஒன்று வரைக்கும் பாகம் ஆறில் சொல்லப்பட்டிருக்கு. உயர்நீதிமன்ற நடைமுறைகள், அதிகாரங்கள், அதிகார வரம்பு போன்றவை சொல்லப்பட்டிருக்கு. பிரிவு இருநூற்றி பதினாலு ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஹைகோர்ட் இருக்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. நீதிபதிகளோட பதவி காலம் அப்படின்னா அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும். ஓகேங்களா? தற்போது மொத்தமாக உயர்நீதிமன்றங்கள் அப்படின்னா இருபத்தஞ்சு இருக்குது இந்தியாவில். அடுத்து பாருங்கள், பட்டியல் சாதியினருக்கான தேசிய ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? பட்டியல் சாதியினருக்கான தேசிய ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கவர் யார்? கிஷோர் மக்வானா. கிஷோர் மக்வானா அப்படிங்கிறவர் தான். ஸோ என்சிஎஸ்சி அப்படிங்கிறது National Commission for Scheduled Caste. ஓகேங்களா? இதை தான் என்சிஎஸ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டியல் சாதிகளுக்கான தேசிய ஆணையம் ரெண்டாயிரத்தி நான்கில் உருவாக்கப்பட்டது. அரசியலமைப்பு சார்ந்த இது ஒரு நிறுவனம். பிரிவு முந்நூற்றி முப்பத்தெட்டின் படி அமைக்கப்பட்டிருக்கு. சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் கீழ் இது வந்து செயல்படும். பிரிவு முந்நூற்றி முப்பத்தெட்டு ஏ அப்படிங்கிறது பட்டியல் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையம் தொடர்பானது. அடுத்து வேணாம், ட்ராயோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கவர் யார்? ட்ராய் அப்படின்னா Telecom Regulatory Authority of India, நம்ம பேசுகிற மொபைல். ஓகேங்களா? ஸோ இதோட தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனில்குமார் லகோட்டி. அனில்குமார் லகோட்டி அவர்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Telecom Regulatory Authority of India Act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழின் படி இது இப்போ இருக்கிற ரூல் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. நால்சா என்ஏஎல்எஸ்ஏ இதோட செயல் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கவர் யார்? நம்ம வந்து நால்சா அப்படின்னு சொல்லலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா சஞ்சீவ் கண்ணா அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கார். இந்திய தேசிய சட்ட சேவைகள் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் உருவாக்கப்பட்டுச்சு. சட்ட சேவைகள் அதிகார சபை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழின் கீழே இது அமைக்கப்பட்டுச்சு. ஓகேங்களா? நோக்கம் என்ன அப்படின்னா ஏழைகளுக்கு இலவச சட்ட சேவைகளை வழங்குறது தான், பலவீனமான பிரிவினருக்கு. ஓகேவா?
அடுத்தது என்ஏஆர்சிஎல்லோட எம்டியாக நியமிக்கப்பட்டவர் யார்? என்ஏஆர்சிஎல்லோட எம்டியாக நியமிக்கப்பட்டிருக்கவர் யார்? ஆன்சர் பி சந்தோஷ் அவர்கள். ஓகேங்களா? இது என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மோசமான வங்கி, நிதி பிரச்சனையில் மாற்ற வங்கிலாம் இருக்குல்ல, இப்போ கூட நிறையா வங்கி மாட்டிச்சு. ஸோ அலகாபாத் வங்கி, இது மாதிரி நிறைய லட்சுமி பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரியான இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ அதை வந்து தீர்த்து வைக்கிறது, அதை அக்யூ அக்யூர் பண்ணுறதா இருக்கலாம். ஸோ அதோட பிரச்சனைகள் என்னென்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் பீப்புள்ஸ்க்கு ஏதாவது பிரச்சனை வருதான்னு பார்த்து அதை வந்து சீ தீர்த்து வைக்கிறது தான் இவங்களோட வேலை. ஓகேவா? National Asset Reconstruction Company Limited அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்திய ஒலிம்பிக் சங்கத்தோட தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ரகுராம் ஐயர். ரகுராம் ஐயர். இந்திய ஒலிம்பிக் சங்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் உருவாக்கப்பட்டிருக்கு. தலைமையகம் புதுதில்லியில் இருக்குது. இப்போதைய தலைவர் பி டி உஷா. சசாஸ்திர சீமாபால் இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? எஸ்எஸ்சிபியோட இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் தல்ஜித் சிங் சௌத்ரி. தல்ஜித் சிங் சௌத்ரி அவர்கள். எஸ்எஸ்பி அப்படிங்கிறது நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில். பொது தலைமையகம் வந்து புதுதில்லியில் அமைஞ்சிருக்கு. அடுத்த வினா, ரயில்வே வாரியத்தின் புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? ரயில்வே வாரியத்தோட புதிய செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அருணா நாயர். அருணா நாயர் அவர்கள். ஜெயவர்மா சின்ஹா தான் முதல் பெண் ரயில்வே வாரிய தலைவராக இருந்திருக்காங்க. அடுத்த வினா, பிம்ஸ்டெக்கின் பொதுச் செயலாளர் யார்? பிம்ஸ்டெக் அமைப்போட பொதுச் செயலாளராக இருக்கிறவர் யார்? ஆன்சர் இந்திரா மணிபாண்டே. இந்திரா மணிபாண்டே அவர்கள். ஸோ பிம்ஸ்டெக்கில் மொத்தம் ஏழு உறுப்பினர்கள். இந்தியா, பா தாய்லாந்து, மியான்மர், நேபாளம், பங்களாதேஷ், இலங்கை, பூட்டான். ஓகேங்களா? இதோட தலைமையகம் டாக்காவில் இருக்குது, பங்களாதேஷில். பதினாறாவது நிதி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? பதினாறாவது நிதி ஆணையத்தோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் அரவிந்த் பனகாரியா. ஸோ நியமிப்பவர் ஜனாதிபதி. நிதி ஆணையம் இந்திய குடியரசுத் தலைவரால் பிரிவு இருநூற்றி எண்பதின் கீழ் அமைக்கப்படுது அப்படிங்கிறத போன கொஷின்லேயே பார்த்துருப்போம். ஓகேவா? அடுத்தது, நீதி ஆயோக்கின் சிஇஓவாக நியமிக்கப்பட்டவர் யார்? நீதி ஆயோக்கின் சிஇஓவாக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer P V R Subrahmanyam. P V R Subrahmanyam அவர்கள். ஸோ ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நியூ டெல்லியில் இது வந்து நீதி ஆயோக் வந்து கொண்டு வராங்க. எதுக்குன்னா திட்டக்குழுவுக்கு மாற்றாக கொண்டு வராங்க. ஓகேவா? ஸோ தலைவர் யாருன்னா நரேந்திர மோடி. அதாவது பிரதமர் யாரோ அவர் தான் தலைவர். ஓகேங்களா? துணைத் தலைவர் தான் சுமன் பெரி அவர்கள். இப்போ சிஇஓ பிவிஆர் சுப்ரமணியம். ஓகேங்களா? டிஆர்டிஓ தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? டிஆர்டிஓவோட தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer Samir V Kamat. Samir V Kamat அவர்கள். ஸோ பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தை டிஆர்டிஓ அப்படின்னு சொல்லுவோம்.
நிறுவப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில், தலைமையகம் புதுதில்லியில் இருக்குது. ஓகேவா? ஸோ இதோட இந்த அப்பாயின்மெண்ட்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஒரு சில அப்பாயின்மெண்ட்ஸ் நம்ம மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ விடுபட்டது உங்களுக்கு தெரிஞ்சது எது இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவை கூட நம்ம ரெடி பண்ணி போட்டுடலாம். ஓகேவா? ஏன்னா இப்போ ஆகஸ்ட் வரைக்கும் தான் போட்டிருக்கோம். திருப்பி ஜனவரி டு டிசம்பர் போடும்போது ஸோ விடுபட்டது எல்லாத்தையும் தூக்கி இதிலேயே போட்டு ஒரு வீடியோவாக நம்ம கொடுத்துருவோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? நன்றி.